இப்படி மாறி இருந்துச்சுன்னா டீம் கிராஸ் பண்ணப்படும். இந்தானே பேட்டரி வாங்கிட்டு போனேன்.
ஏ கிரவுண்டில் நடைபெறும் கபடி போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக எங்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்கிய பூண்டி கே கேசவன், திமுக வடக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் அவர் தம்பி அவர்களை தொடங்கி வைக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவருடன் இணைந்து எங்களது அன்பு அண்ணன் ஹரி அட்வொகேட் அவர்களும் இந்த போட்டியை தொடங்கி பெறும்படி தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
பனையூர் ரெடியா இருந்துக்கணே.
தொடச்சு கொடு பாய். சிரவணே, அங்கே அவன்
Last three minutes of play. களம் இரண்டு, கடைசி மூன்று நிமிடம்.
ரைடு இல்லை, ரைட் பார்த்துக்கிட்டு இரு அவனை.
களம் இரண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே காரியாபட்டி ஏ அணியினர் வெர்சஸ் வெள்ளையம்பட்டி ரெடியா இருந்துக்கணே.
தேவசேரி மூன்று, உசிலம்பட்டி ஒன்று.
முதல் களத்தில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே எஸ் கே சதீஷ் நண்பர்கள் வெர்சஸ் பனையூர் ரெடியா இருந்துக்கணே. இரண்டாம் களத்தில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே K P R Madurai versus Panimalar Manjolai ரெடியா இருந்துக்கணே.
அண்ணே, ஏ கிரவுண்டுக்கு டீம் அறிவிச்சு விடுங்க.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே எஸ் கே சதீஷ் நண்பர்கள் வெர்சஸ் பனையூர்.
களம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம் ஏ கிரவுண்ட்.
ஏ கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறு நிமிடமே எஸ் கே சதீஷ் நண்பர்கள் வெர்சஸ் பனையூர்.
களம் இரண்டில் தர்மசானப்பட்டி பனிரெண்டு புள்ளிகள், விக்கிரமங்கலம் மூன்று புள்ளிகள். சொல்லுமா.